ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Pattabiram இல். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ட்ராவல் பண்ணுவோம். அந்த ட்ராவலிங்கில் நிறைய ஷாப்பை பார்த்துட்டு கிராஸ் பண்ணி போவோம். இப்போ நான் Pattabiram கிராஸ் பண்ணும்போது Pattabiram பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது தான் நாகாத்தம்மன் கோயில். அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது தான் இந்த Day Night Biryani ன்னு ஒரு ஷாப் பார்த்தேன். பார்த்தீங்கன்னா அட்மாஸ்பியரே சூப்பராக இருக்குது. இதுக்குள்ளே என்ன இருக்குது, என்னென்ன மாதிரி Biryani வெரைட்டிஸ்லாம் இருக்குன்றதை நான் டேஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம Day Night Biryani க்குள்ளே வந்து Biryani ஆர்டர் பண்ணிட்டோம். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு chicken biryani, grill and mayonnaise. கேமராமேனுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு mutton biryani ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். Biryani சூப்பராகவே இருக்குது, சூப்பராக இருக்குங்க. பீஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. நீங்கள் மறக்காமல் இந்த Pattabiram வரும்போது இந்த Day Night Biryani யில் டேஸ்ட் பண்ணி பாருங்க. Biryani சூப்பராக இருக்கு, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். Biryani யோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா chicken biryani 130, mutton biryani 190, quarter grill 120. Okay viewers, Pattabiram day night Biryani யில் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். Biryani டேஸ்டாகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த Day Night Biryani யோட மேனேஜர் கிட்ட தான் இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சொல்லுங்க சார், இந்த Day Night Biryani இது ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆகுது?
எக்ஸாக்டாக 5 இயர்ஸ் ஆகுது சார் இது ஆரம்பிச்சு இந்த Pattabiram இல்.
ஓகே சார், Okay.
இது ஒரு ஃபேமிலி restaurant.
இதோட டைமிங்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுங்க?
Morning 11:30 to night 11 o'clock sir.
இந்த Day Night Biryani இந்த கான்செப்ட் எப்படி சார் உங்களுக்கு தோணுச்சு முதல்ல?
இது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது இது வந்து 2013 வந்து ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் தான் ஸ்டார்ட் பண்ணது.
ஓகே.
என்னோடய ஃப்ரெண்டு சொந்தமாக ஆரம்பித்தது. ஆரம்பித்து அதுக்கப்புறம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி அதுக்கப்புறமா இந்த Restaurant ஸ்டார்ட் பண்ணாங்க. 2014 ஸ்டார்ட் பண்ணாங்க சார்.
இந்த பகல் டைம்ல கூட இந்த Day Night ஒரு அட்மாஸ்பியர் தான் இந்த ஹோட்டல்ல கிடைக்குது. இந்த ஒரு விஷயம் நீங்க எங்க இருந்து கொண்டு வந்தீங்க?
இந்த ஏரியாவில் இந்த மாதிரி ஹோட்டல் எங்கேயும் இல்லை சார், அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இதை ட்ரை பண்ணாங்க ஃப்ரெண்டை.
இந்த ஹோட்டல்ல ஒன்லி Biryani மட்டும்தான் ஃபேமஸா இல்லை வேற என்னென்ன மாதிரி ஃபுட்ஸ்லாம் இங்கே அவைலபிளாக இருக்கு?
Biryani ஃபேமஸ், அதை தவிர்த்து மற்ற ஐட்டங்க இருக்குது. தந்தூரி ஐட்டம் இருக்குது, சீ ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்குது. சீ ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரான் இருக்குது, வஞ்சரம், நெத்திலி, கடம்பா கிராப். இந்த ஏரியாவில் எங்கேயும் கிடைக்காது. அதனால் அதை புதுசாக இங்கே போட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். நல்லா போயிட்டுருக்கு, சக்ஸஸாக போயிட்டுருக்கு. அந்த தந்தூரி ஐட்டம்ஸில் பார்பிக் இருக்குது, Chicken இருக்குது, ஃபிஷ் இருக்குது, ப்ரான் இருக்குது, கடம்பா ஐட்டம் இருக்குது, அதுவும் நல்லா போயிட்டுருக்கு. நான் ரொட்டி ஐட்டம்ஸ் நல்லா போயிட்டுருக்கு. ருமாலி இந்த ஏரியாவில் அவைலபிள் இல்லை, இங்கே கிட்ட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
Okay sir, thank you sir.
Thank you.
Okay viewers, இந்த Pattabiram Day Night Biryani யை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஏசி Restaurant. இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு நம்ம கூலாக உட்காந்து சாப்பிடணும், நல்லா திருப்தியாக சாப்பிடணும்னா இந்த Day Night Biryani யை நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குரு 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 குருன்னு பாக்குற. ஓ, குரு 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 நாங்க பார்த்தோம்.
தாளம் வரும் புது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.